ஹாய் ஃப்ரெண்ட்,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறோம். எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் பெரிய கோயிலுக்கு தான் போகிறோம். நீங்களும் வாங்க, எங்கள் ஊர் கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
வாங்க போகலாம்.
கோயிலுக்கு வந்துட்டோம் பாருங்கள். இதுதான் எங்கள் ஊர் பெரிய கோவில். வீட்டுக்காரங்க வண்டியை போட்டுட்டு நடந்து வராங்க பாருங்கள். அர்ச்சனை ஜாமான் வாங்கிட்டு கோயிலுக்கு போகலாம். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இதுதான் ஆயிரங்கால் மண்டபம். இது வந்து 1000 கால் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த சைடும் இருக்குது பாருங்கள், காமிக்கிறேன். இதுதான் தியாகராஜர் சன்னதி போகிற வழி. வாங்க உள்ளே போகலாம். தியாகராஜர் சாமியை கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நாங்கள் வந்து கமலாம்பாள் சன்னதிக்கு போயிட்டுருக்கோம். துர்க்கை அம்மனையும் கும்பிட்டுட்டு கமலாம்பாள் சன்னதிக்கு போகலாம். மிதுன் ஓடி களைச்சிட்டான் பாருங்க. தண்ணி வேணுமா, தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கான். இது வந்து கோயிலோட பின்வாசல். இந்த வழியாகவும் கோயிலுக்குள்ளே வருவாங்க. எடுத்துக்கிட்டு இது எடுங்க, அழகா இருக்கு. பார்க்குறாங்க, நாங்களும் பார்க்குறோம். தம்பி இங்கே பாரு, தாமரைப்பூ தானே? தாமரைப்பூ இங்கே பாருங்க, தாமரைப்பூ அழகா இருக்கு.
தாமரைப்பூ பார்த்ததே கிடையாதான். இது முன்னாடி வந்தப்ப இல்ல தானே இருக்கு.
என்னடா
புதுசா வச்சிருக்காங்க.
இப்போதான் வச்சிருக்காங்க, முன்னாடி இருக்குல்ல.
முன்னாடி இல்லையே, இது புதுசா இருக்கு.
இது வந்து கமலாம்பாள் சன்னதிக்கு போகிற வழி இது. வாங்க போகலாம்.
ஏய் நில்லு, ஓடாத, நாங்க வரோம், நில்லு. இதுன்னு களைச்சு போயிட்டான், தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. இருட்டாயிடுச்சு. நாங்க உள்ள போறப்ப எவ்வளவு வெளிச்சமா இருந்துச்சு, நல்லா இருட்டாயிட்டு. நல்லா காத்து செமையா அடிக்குது காத்து.
ஒரு காத்தடிக்குது.
இன்னைக்கு ரொம்ப கூட்டமே இல்லை, கொஞ்சம் பேர் தான் உட்காந்துருக்காங்க.
நாளைக்கு நல்லா ஞாயிற்றுக்கிழமை,
நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையில கூட்டம்.
ஆமா, கூட்டமா இருக்கும்.
நாளைக்கு நல்ல கூட்டம்,
இருட்டாயிடுச்சு.
இங்க பாருங்க, காத்தடிக்குது.
நல்ல காற்று.
கோயிலுக்கு வர்றதுக்கு இது ஒரு வழி.
ஆமா, வெயிலா இருக்கும்.
காத்து தான் சூப்பரா அடிக்குது.
அந்த வெயில்னா போயிட்டே இருக்கு.
பகல்ல வந்தா வெயில். பகல்ல வெளிச்சமா இருக்கும், சூப்பரா இருக்கும். ஃபுல்லா வெளிச்சமா இருக்குது. என்ன
ஆமா,
இது சாமி கும்பிட்டுட்டு வெளியில வர்றதுக்குள்ளேயே பானிபூரி வேணும், பானிபூரி வேணும்,
எனக்கு பசிக்குது.
நாளைக்கு
பசிக்குதான், பானிபூரி வேணுமா, காளானும் வேணுமா,
காலனி
காளான் வேணுமா?
காயந்தோட போய் காய்.
காலிஃப்ளவர் வேணுமா?
காலிஃப்ளவரா,
காய் வீட்டுக்கு போகும்போது காயாலும் பண்ணி போயிட்டோம்.
ஏ பாரு. அப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா எப்போ போய் சாப்பிட்றது?
எப்போ நைட் சாப்பிட்றது?
என்னது கேக்கு சாப்பிடல.
தோசை. கேக்கு சாப்பிட்லாம். நீ இதெல்லாம் சாப்பிட்டீன்னா எப்போ நீ தோசை சாப்பிட்றது, நீ எப்போ கேக்கு சாப்பிட்றது, நீ எப்போ தூங்குறது, நாளைக்கு எப்போ ஸ்கூலுக்கு போகிறது?
தம்பிக்கு வந்து ஃபேவரட் வந்து இதுதான். நாளைக்கு ஸ்கூலு போகணும்.
நாளைக்கு கிடையாது, லீவு.
ஏன் லீவெல்லாம் இல்லை, உண்டு
இல்லை உண்டு. காற்று அடிக்க வைக்கிறேன்.
போகணும்.
இப்போ வரல, நீ காற்று அடிக்கல, வரல.
காற்று இப்போ குறைஞ்சிட்டு இல்லை.
காற்று அடிக்கும் போது அப்போ சவுண்டு கட்டிச்சுல, செம்மையாக இருந்துச்சுல.
நம்ம காதுக்குள் போயிட்டு அங்க பாருங்க ஜெட்டு.
சூப்பராக இருந்துச்சு.
ஆமாண்டா, ஜெட்டு இல்லை அது, அது ஏரோப்ளேன். ஜெட்டு இல்லை, அது ஏரோப்ளேன். இந்த போது பாருங்க, ஏரோப்ளேன் தெரியுதா? மினுக்கு மினுக்குன்னு தெரியுதா? ஏரோப்ளேன் போகுது.
அங்க பாருங்க மின்னது.
அங்க பாருங்க போடு. அது கண்ணு நான் பார்த்தேன்.
அங்கே போகுது பாருங்க,
பார்க்க சின்னதா இருக்கும், ஆனா கிட்ட போனா பெருசா இருக்கும் பாருங்க.
ஏரோப்ளேன் போகுது.
தம்பி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டானே. எப்படி பார்த்த?
தூரத்துல இருந்து பார்க்கும்போது சின்னதா இருக்கு, அது கிட்ட வர வர பெருசா இருக்கும்.
ஏ
அதுக்கு சவுண்டு போன்னு தண்ணிக்கும்.
அது ஜெட்டு சவுண்டு, கிட்ட சவுண்டு பயங்கரமா கேட்கும்ல, அது வந்து ஜெட்டு.
எட்டு செமையா இருக்கு.
ஆமா,
ஜெட்டு இப்படி இருக்காது டி.
இது ஏரோப்ளேன்.
ஆ
எங்கடா போனீங்க?
ஓ பாருங்க, இப்ப சவுண்டு கேக்குது பாருடா.
ஜெட்டு வந்து ஜெட்டு நல்லா ஃபாஸ்டா இருக்கும்.
இப்ப சவுண்டு கேக்குது பாருங்க, கொஞ்சம் கிட்ட வருது. கேக்குதுல?
ஆப்போசிட் போனாதான் சவுண்ட் வரும், இங்க போனா வராது.
சவுண்டு நல்லா கேக்குது.
பாத்துக்கிட்டு.
போயிடுச்சு.
இங்க காத்தடிக்கல பாப்போமா? என்ன எங்க காத்தடிக்கல? இல்லையே, காத்தே இல்லை. இல்லடி காத்து.
ஆமா,
காத்து நல்லா அடிக்கும்.
அப்ப அங்க பாருங்க, ரொம்ப தூரம் போயிடுச்சு பாருங்க. ஸ்லோவா போகும்போது
தூரமா போயிட்டு,
இன்னும் காமிக்க முடியாது தெரியுமா?
தூரமா வீட்டுல தான் பகல்ல இன்னும் நல்லா தெரிஞ்சிருக்கும். இருட்டா இருக்குல்ல, இதோ போயிட்டு இருக்கு
கண்ணு தெரியுது. இவ்வளவு பிடிச்சிருக்கு.
மினுக்கு மினுக்குன்னு.
அந்த இங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாத்துட்டீங்க.
தூரமா போயிட்டு.
கண்ணுக்கே தெரியாது.
வெளிச்சம் கம்மியா இருக்கு,
ஆமா, லைட்டு போட்டு
வெளிச்சத்துல வந்தோம்னா இந்த இடம் சூப்பரா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
இன்னொரு நாள் நாங்க பகல்ல வந்து காமிக்கிறோம் பாருங்க, சூப்பரா இருக்கும் பகல்ல.
அது நல்லா இருக்கும். ஆனா வெயில் அடிக்குமே.
இங்கெல்லாம் உட்காரவே இடம் இருக்காது, கூட்டமா இருக்கும்.
மதியானம் இல்லடி, சாயங்காலத்துல தான்.
மத்தியானம் இல்லப்பா, நம்ம இன்னைக்கு லேட் ஆயிடுச்சுல்ல.
டைம் ஆயிட்டுல, அதனால இருட்டிட்டு. இது சாயங்காலத்துல தான் வச்சுக்க.
கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தோம்னா சூப்பரா இருந்திருக்கும்.
தூரமா போயிட்டு பாருங்க.
ரொம்ப தூரமா போயிட்டு போயிட்டு காணாம.
அது போயிடுச்சு, மறைஞ்சிட்டு. காத்து சூப்பரா அடிக்குது.
ஆமா
காத்து நல்லா இருக்கு.
ஏசியில கூட இப்படி காத்து வராது, குளு குளுன்னு இருக்கு.
ஆமா, ஏசி குடு. ஏசி எப்படி குளு குளுன்னு அடி அந்த மாதிரி இருக்கு.
ஆனா அது சூடு, இதுதான் இயற்கை, இதுதான் நல்லது.
இது வந்து அதான் இது இயற்கை காற்று.
இந்த காத்து தான் நல்லது.
அது வந்து கூலிங்காக இருக்கும், ஆனால் சூடு ஹீட்டு இது.
ஏசிலாம் ஹீட்டு, குளு குளுன்னு இருக்குல்ல, ஆனா ஹீட்டு. இதுதான் இயற்கை, இயற்கையான காத்து தான் உடம்புக்கு நல்லது.
ஆமா, அது ஏசிக்கு நல்லது இல்லை. அது ஏசி இருக்குல்ல, அங்க வீட்டுல ஒரு ஏசி இருக்கு.
ஆமா, கோயிலுக்கு போயிட்டு எல்லாரும் இங்கதான் வந்து உட்காந்துருப்பாங்க.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
உக்காந்துட்டு போயிடுவாங்க.
இந்த இடம் உட்காரதுக்கு உள்ள இடம் அது.
அதுக்கப்புறம் உள்ளது உட்காந்துருப்பாங்க, வாக்கிங் போவாங்க.
நான் நிறைய பேர்
சாயங்கால நேரத்தில் வாக்கிங் விளையாடுவாங்க.
வாக்கிங் போவாங்க.
சின்ன பிள்ளைங்க விளையாடுவாங்க, சைக்கிள்
விளையாடுவாங்க.
சின்ன பிள்ளைங்கள்லாம் ஃபுல்லாக நிறையா விளாடும்.
ஓட்டுவாங்க, விளையாடுவாங்க, சைக்கிள் ஓட்டுவாங்க.
அதுக்கப்புறம் இங்கதான் வண்டி ஓட்டுவாங்க.
வண்டியெல்லாம் ஓட்ட மாட்டாங்க.
ஆனா ஸ்கூட்டர் தான் இங்க
அது வாக்கிங் போவாங்க. நீங்க சின்ன பிள்ளைலலாம் இங்க வந்திருக்கீங்களா?
சின்ன பிள்ளை வந்திருக்க ஞாபகம் இல்லை, ரொம்ப சின்ன பிள்ளை.
சின்ன பிள்ளையில தான் இங்கே விளையாட வருவீங்களா?
ம். விளையாட வருவோன்னா தேர் தெப்பம் எல்லாம் நடக்குதுல்ல, அந்த மாதிரி விசேஷ நாட்கள்லாம் வருவது உண்டு.
இப்பதான்
நானும் தனியா பண்ணுவேன்.
மற்றனா ஆமாம், அதுக்கு முன்னாடிலாம் ரொம்ப வந்தது இல்லை.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அடிக்கடி வர்றது. ஆமா, நாங்க கூப்பிடுறதுனால. ஏப்பா
ஆமாம், இவ்வளோதுக்கு அடிவாசலில் தான் இருக்குது.
வீடு
ஆமாம்
தூரமா இருக்கவங்க கூட வந்துருவாங்க போல இருக்கு.
ஆமாம், சொல்லுவாங்கல்ல, அதோட அது
பக்கத்துல இருக்கவங்க
சவுண்ட் கேக்குதா?
தெரியாதும்பாங்கல்ல.
அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டோம்.
சவுண்ட் கேக்குதா?
கமலாம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணியாச்சு.
டாடி சவுண்ட் கேக்குதா?
ம், நல்லா சவுண்டு கேட்குதுடி. காற்றடிக்குதுல்ல, அதனால சவுண்டாக இருக்கு.
ஐயோ
ம்,
தண்ணியே குடிச்சிட்டு இருக்கியா நீ? குடி.
சவுண்டாக இருக்கு,
தம்பி என்ன பண்ற?
சவுண்டாக இருக்கு. காற்றுல சவுண்டு
காத்தடிக்க சவுண்டா கேக்குதா? எங்க அம்மா காதுல வை. ஏ ஆமாண்டா, சவுண்டு கேக்குது உள்ள.
சவுண்டாக கேக்குது.
சவுண்டு நல்லா கேக்குது. வச்சு வச்சு பாக்குறான் பாருங்க.
சூப்பராக இருக்கு.
இப்ப நின்னுச்சு.
நின்னுச்சு.
ஆமாம், காற்று போயிடுச்சுல, வருது வருது.
காத்து தாங்க சூப்பரா அடிக்குது.
ம், வருது வருது.
ஏசி தான் மிஸ் அடிக்குது.
ஆமா,
சரி, அது மூடு போதும், மூடு வைப்பா.
மூடி வைப்ப பாட்டில மூடி உள்ள வச்சிரு பேக்குள்ள.
மண்ணுன்னு இதாகும்.
சங்கு தீர்த்தம்
மேல இருக்குல்ல,
மேல இருக்க செடி.
மேல பறக்குதுல்ல.
இந்த வவ்வால காமிக்கணுமா? காட்டுங்க
பேப்பர் காமிக்கும்.
சரி கிட்ட போயலாம்.
பாருங்க. உங்கள்கிட்ட வவ்வால காமிக்கணுமா? எப்படி காட்டுறது? ஒரே இருட்டா இருக்கு. அந்த பறக்குது பாருங்க. இது எதுல தெரியுமா வரும்?
தம்பி, உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கா? மஞ்சுமேல் பாய்ஸ்ல வரும்ல, குகைக்குள்ள பறக்கும்ல, அதுதான் வவ்வால். இதுதான் சங்கு தீர்த்தம்.
பார்த்தாம்ல. ம்,
இங்க இதனால வெளிச்சமா இருக்கும். கோயிலுக்கு வர்றதுக்கு இது ஒரு வழி. பசிக்குதுன்னா எல்லாம் தானே சாப்பிடணும். வாழைப்பழம் வேணாமா?
இல்லை, அவருக்கு அது பிடிக்காது. அவரோட ஃபேவரட் என்ன?
பசிக்குதுன்னா எதை கொடுத்தாலும் சாப்பிடணும். அதுக்கு பேர் தான் பசி.
அதெல்லாம் கிடையாது.
இது வேணாம் அது வேணாம்னு உட்காரு. சாப்பிட்றியா?
தம்பி என்ன வேணும்?
ஏய் வாழைப்பழம், வாழைப்பழம் தான் உனக்கு பிடிக்குமாடா?
மிதுனை பாருங்க, உள்ள போனதுலேருந்து வெளியில வர்ற வரைக்கும் பசிக்குது பசிக்குதுன்னா என்ன, அவனுக்கு வாழைப்பழம் கொடுத்தா வேணாமா, காளான் வேணுமா,
பசிக்குது பசிக்குதுங்கிறார். ம். காளான்னு மட்டும் இல்லை, பானிபூரி, அப்புறம் என்னடா?
பானிபூரி வேற என்ன,
ம், அதுதான் வேணுமா அவருக்கு.
எல்லாம்
இதெல்லாம் வாழைப்பழம்லாம் பிடிக்கல,
வேண்டாமா. அது பசிக்குதுன்னு வாழைப்பழம் சாப்பிட்றாங்கன்னா அது வேணாமா.
அது வேண்டாமா அவருக்கு.
ஆச்சு என்ன ஆச்சு? காலையில இப்படி உள்ள போய் என்ன ஆகுது?
என்ன ஆகுது?
என்ன ஆகுது?
தெரியல. தண்ணி குடி.
தண்ணி ஊற்றி ஆகுதா?
அது பாட்டிலுக்குள்ள சவுண்ட் கேக்குதுப்பா,
சவுண்ட் கேட்குது, சவுண்டு கேட்டுச்சு, அதான் சொல்றிய.
காத்தடிக்குதுல்ல.
ஆ.
காலையில இந்த பண்ணணும் என்ன ஆயிடுச்சு?
என்ன ஆச்சு?
என்னமோ ஆச்சு காதுல, என்னமோ ஆச்சு.
இல்லை, மிதுன் ஏதோ சொல்ல வரான், என்னன்னு தெரியல.
சுத்தமா இருக்கு.
விசித்திரமா இருக்க. என்ன பண்ணுது விசித்திரமா?
விசித்திரமா இருக்கா, விசித்திரமா. என்ன இருக்கு விசித்திரமா?
ம்.
இப்படி மாதிரி.
எப்படி ஆகுது?
தலை என்ன வாசனையா இருக்கு தலை.
ம். தலை குளிச்சிங்களா? ஆ, சரியா இருக்கே, வாசனையா இருக்கே.
மிதுனோட தலை நல்லா வாசனையா இருக்கே.
உங்க தலையில வாசினாக்கா?
ம்.
என்ன ஷாம்பு?
உங்க தலையில வாசினா கமெண்ட் சொல்லுங்க.
ஐயோ,
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
மிதுனுக்கு வந்து எப்போ பார்த்தாலும் கமாண்டு தான்,
மிதுனுக்கு கமெண்ட் ஞாபகம் தான் வரும்.
கமாண்ட் ஞாபகமாக தான் இருக்கு. ம்.
செல்லக்குட்டி
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டு கிளம்பியாச்சு.
இருங்க. நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கோம். வீட்டுக்கு கிளம்பணும். மிதுன் வந்து பானிபூரி கேட்குறான், வாங்கி கொடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான்.
மிதுனுக்கு பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம்,
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடா பாய்.
பாய்.